ஆனைமலையில் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் முப்பத்தி எட்டு அதிநவீன கேமராக்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம் துவங்கி வைத்தார். ஆனைமலையில் தமிழகத்திலேயே புகழ்பெற்ற மாசாணியம்மன் கோவில் உள்ளது. இங்கு மாதந்தோறும் அமாவாசை மற்றும் விழா காலங்களில் சுமார் ஐந்து லட்சத்துக்கும் அதிகமானோர் வந்து செல்லும் நிலை உள்ளது. இங்குள்ள பக்தர்களின் பாதுகாப்பு வசதிக்காகவும் பொதுமக்களின் தேவைக்காகவும் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்தி எட்டு அதிநவீன கேமராக்கள் பொருத்தும் பணி நடைபெற்று வந்தது. இதை பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி ஆனைமலை பேரூராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஆனைமலை பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்கம் தலைமை தாங்கினார். பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் சண்முக சுந்தரம் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கும் அதிநவீன கேமராக்களை துவங்கி வைத்தனர். இதில் வால்பாறை துணை கண்காணிப்பாளர் ஸ்ரீநிதி, ஆனைமலை திமுக நகர செயலாளர் டாக்டர் செந்தில், துணைத் தலைவர் ஜாபட் சேட் சிங்காரம் மற்றும் காவல் ஆய்வாளர் குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.